கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று கர்த்தரை சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். வானத்தின் கீழே பூமிக்கு மேலே நாம் பார்க்கிற, நாம் அனுபவிக்கிற எல்லாவற்றையும் அவர் ஒருவரே செய்தார் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது, நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினேன் என்று சொல்கிறார். எல்லாவற்றையும் ஒருவராய் நின்று செய்து முடித்தவர் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றையும் செய்ய அவரே போதுமானவர். அவரை அல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நானே என்று சொல்லிவிட்டார். ஆகவே நமக்கு அந்த ஒருவரே போதுமானவர். ஒருவராய் நின்று செய்கிற அவருக்கு மற்றவர்களுடைய உதவி தேவையில்லை, மற்றவர்களுடைய ஆலோசனை அவருக்கு தேவையில்லை. அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் சகலவற்றையும் நன்றாகவே செய்கிறவர். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். எல்லாவற்றையும் தம்முடைய பார்வைக்கு சரியாய் நலமாய் செய்கிற தேவன் அவர். எல்ஷடாய் நம்மோடு கூட இருந்து நமக்காய் எல்லாவற்றையும் செய்ய அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய காரியங்களை அநேகவற்றை பார்த்து பார்த்து செய்தாலும் ஏதோ ஒரு விதத்திலே தவறு வந்து விடுகிறது. ஆனால் தேவன் செய்வதிலே பழுது ஒன்றும் இல்லாதபடி நேர்த்தியாய் அழகாய் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இம்மட்டும் நமக்காய் எல்லாவற்றையும் செய்தவர் இனிமேலும் செய்ய அவர் போதுமானவர். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்வார் என்று சொல்லுகிறார். எனக்காய் யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவன் என்று கூப்பிடுகிறார். நமக்காய் எல்லாவற்றையும் செய்தவர், செய்கிறவர், செய்ய போகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த மீட்பர் ஒருவர் நமக்கு போதும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நம்முடைய நாவுகள் எல்லாம் அறிக்கையிடட்டும். ஏனென்றால் இந்த வார்த்தை கருங்கல்லிலே பதிக்கப்பட வேண்டும் என்று பக்தன் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய மீட்பர் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் நமக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் போதுமானவர். அவர் எதை செய்கிறாரோ அதை தான் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு சொல்லுவார். எதை சொல்கிறாரோ அதையே செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே எல்லாவற்றையும் முன் அறிவித்து விளங்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ஏசாயா 42ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றாததற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். பூர்வ காலத்திலே நமக்காய் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் உண்டு, தரிசனங்கள் உண்டு. இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இதோ நிறைவேறலாயின என்று சொல்லுகிறார். அவைகள் நிறைவேற்றுவதும் தேவனேதான். புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்காய் ஏற்படுத்தி வைத்த பங்குகளை நமக்கு அறிவித்து நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அவைகள் தோன்றாததற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை, தேவனுடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாகவே தேவன் நமக்கு முன்னறிவித்து முன்னறிந்து செயல்படுகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். முன்னறிந்து விளங்க பண்ணுகிற தேவன் தம்முடைய வார்த்தையை உண்மையுள்ளவராக இருக்கிறார். தம்முடைய வார்த்தையை அவர் ஒருவரே நிறைவேற்ற போதுமானவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய கரங்களிலே நம்முடைய எல்லா காரியங்களையும், நம்முடைய சூழ்நிலைகளையும், நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் அர்ப்பணிப்போம். அவர் தம்முடைய பார்வைக்கு சரியானபடி நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அதினதின் காலங்களிலே அதினதின் காரியத்தை நேர்த்தியாய் செய்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக, ஈவுகளுக்காக, இரக்கங்களுக்காக, அதிசயங்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இம்மட்டும் எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் இருந்தவர் இனிமேலும் தம்முடைய சித்தத்தின்படியே நீர் நடத்தி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.